Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இது வரைக்கும் 3 விதமான கொழுக்கட்டை ரெசிப்பியை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த கார கொழுக்கட்டையும் ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகனதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. நான் கடுகு சேர்க்குறது மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், சாரி. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக மாறி வரணும். இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு 2 கொத்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா வந்து கலர்லாம் மாறி வர நேரத்துலேயே இது கூட 2 வரமிளகாயை இது போல் சின்ன சின்னதாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பும் வரமிளகாயெல்லாம் கொஞ்சம் சவந்து வரணும். இந்த அளவுக்கு சவந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுக்க போகிறோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குதுல. இந்த நேரம் நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நான் 1 கப் அளவுக்கு வீட்டில் அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் விற்கிறதுல கொழுக்கட்டை மாவு அந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற ஈரம் குறையிற வரைக்கும் நம்ம ஸ்டவ் ஆனில் வச்சுருப்போம். இந்த நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த சூடுலேயே நல்லா இந்த மாவை கலந்து விடலாம். இது போல் நல்லா கலந்து விட்டோம்னா இந்த மாவு இதுலேயே பாதி நமக்கு வெந்தது போல் இருக்கும். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இது போல் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது அப்படி இருக்கட்டும். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சு விடணும். இப்போ நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா இது போல் ஒரு முறை நல்லா பிணைஞ்சு விட்டுடலாம். இது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டதுக்கப்புறமா இதை எவ்வளோ ஈஸியாக பிடிக்க வருது பாருங்கள். நம்ம பிடி கொழுக்கட்டையாவோ இல்லை உருண்டையாவோ இது பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக நமக்கு வரும். இப்போ நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நான் இந்த கார கொழுக்கட்டையை நல்லா பிடிச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஆவி கட்டி வச்சுருக்கேன். இந்த இட்லி பாத்திரத்தில் அப்படியே எடுத்து நம்ம இந்த கொழுக்கட்டைங்களை சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டு நம்ம தொட்டு பார்க்கலாம். இப்போ இது நமக்கு கையில் ஒட்டாமல் வருது. அவ்வளோதான், சூப்பரான கார கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமான முறையில் நம்ம விதவிதமான கொழுக்கட்டை வகைகளை நம்ம ரெடி பண்ணுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.